கிட்டி கிட்டி பேச்சு போட்டு போடாதீங்க.
திறக்க மாட்டேங்குது.
இந்தாண்ட உள் பக்கம் பாரு.
உள்ள அழுத்தி பாரு. உள்ள அழுத்துனா தான் திறக்க மாட்டேங்குது. ஏய் தர தரப்ப அங்க உட்காருமா, நாங்க மூணு பேரும் உட்காந்துக்கிறோம்.
மணி முன்னாடி உட்காருமா, மணி முன்னாடி.
இப்போ எப்படி காளிப்பட்டினோன்னா பல்ப் எரியுதா உனக்கு?
அதெல்லாம் ஆமா, முருகன் கோயிலுக்கு அந்த டைம் நம்ம போய்க்கலாம்.
ம்,
இங்க போக முடியுமா? நோம்பி அப்பதான்.
இல்லை, நிறைய பேர் காவடி எடுத்துட்டாங்க. இதோ எப்படி இருக்கு?
என்னது
சாப்பாடு
இப்போ போட்டு அப்படியே பிரிப்பின்னு சேர்த்துப்பா.
பொங்கல் சக்கரை பொங்கல்.
சைடிஸ் கோட்டா.
உக்காந்து சாப்பிடு பால்னா.
என்ன
ம் என்ன அதான் கடை பார்த்தா தான் மூடிக்குது.
லீவு இல்லை,
உக்காரு அப்படியே பா.
நேத்தே விறு விட்டு போச்சு. Kiss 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 kiss.
நீ பண்ணத்தான் இவ்வளோ.
என்ன நம்ம
இவதான் காளிப்பட்டி காளிப்பட்டினால
கம்முன்னு புத்திரகான மலையை விட்டுட்டு நான் ஊருக்கு போயிருக்கலாம்.
அது அவனுக்கு வச்சிருக்கிறோம். ஏதோ.
யா என் தம்பி என் தம்பி தானே.
அங்கேயும் போயிருந்தா உள்ளெல்லாம் போயிருக்க முடியாது, வெளியில தான் நின்று பார்த்துருக்கலாம்.
சுற்றி பார்த்துட்டு.
டயர்ட் ஆயிட்டியா?
நமக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு தருவாங்க. இது மட்டும் இல்லைங்க, அங்க விசேஷ விசேடங்களுக்கும் மற்ற விழாக்களுக்கும் ஆரத்தி சமையல் செஞ்சு தர்றாங்க. மன நிறைவா இருக்குங்க. அப்படின்னா அங்கேயே சொல்லு.
எதுக்கா?
அனைத்து விதமான தங்க நகைகள் கம்ப்யூட்டர் டிசைன்களில் வடிவமைக்கப்பட்டு nine one six Z D M hallmark தங்க நகைகளை வாங்கிட கைராசியான நகை மாளிகை.
டேய் ஆன பாத்தியா?
எப்படி
இப்ப உள்ள இங்க உள்ள பூந்துட்டாளா? போ பின்ன டக்குன்னு. ஆமா. ம். வயசான மாடா?
ஆமா, வயசான மாதிரி வைக்கிறாங்க.
எங்க பாரு பெரிய பெரிய மாடா இருக்கு.
வச்சு மேய்ச்சிட்டு ஒரு பெரிய ஆக மாட்டாங்க.
ஒன்றும் இல்லை, நீ மட்டும் பக்கமா போ போதும். எவ்வளோ சொல்லுவாங்கன்னு நினச்சிங்க?
ஐம்பது அறுபது நினச்சேன், இருபது இருபது இருபது.
நீ என்ன வாங்கின?
அந்த கருப்பு கணக்கு வேணாம், கருப்பு கணக்கு நல்லா இருக்காது, பார்க்க அழகாகவே இருக்காது.
சார் என்ன ஐஸ்கிரீம் அப்படியே வச்சுட்டு இருக்கிறாரு. போலாமா?
பார்த்தாச்சா?
ம் போலாம்.
வாங்க போகலாம்.
ரைட்.
என்ன மம்மி பேக்கில் ஓடு மம்மி. இல்லை எனக்கு வெயிட்டு போ.
ஆ ஆனால் அது ரொம்ப பயமாக இருக்கும்.
என்ன எடுக்கிறியா? எடு எடு. ஆ
நமது ஸ்ரீ கிருஷ்ணா என்டர்பிரைசஸ். எலக்ட்ரானிக் ஜக்கார்டுகள் அனைத்திற்கும் இரண்டு வருட வாரண்டி மற்றும் ஒரு வருட இலவச சேவைகளையும் வழங்கக்கூடிய மிக
என்னாச்சு? எல்லாம் டயர்ட் ஆயிட்டீங்களா?
மற்றும் ஏடிசி சாவிகளின் சாம்ராஜ்யமாக விளங்குகிறது நமது ஸ்ரீ கிருஷ்ணா என்டர்பிரைசஸ் சேனல்.
ஆ
வாருங்கள், அழைக்கின்றோம். தரமான பொருட்களை வாங்கிச் செல்லுங்கள் என அன்போடு சொல்கிறது நமது ஸ்ரீ கிருஷ்ணா என்டர்பிரைசஸ் ஆட்டையாம்பட்டி.
பாருண்ணா, கவர்ல கொடுத்துருங்க. ஒரு கைப்பிடி பிடிக்கிற மாதிரி இல்லையா? அண்ணா அண்ணாச்சி எவ்வளோ? இது ஐம்பது.